அன்பான தோழர்களே, மே பதினேழு இயக்கத்தின் மீது மட்டுமல்ல, இந்த நாட்டில் போராடுகின்ற அத்தனை அரசியல் இயக்கங்களையும் அத்தனை செய்திகளை கொண்டு செல்லுகின்ற வெகுஜனப்படுத்துகின்ற அத்தனை இயக்கங்களின் மீதும் பாசிச பாரத ஜனதா கட்சி அச்சம் கொண்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் பொய்களால் கட்டமைக்கப்பட்டு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பன்னெண்டில் கட்டமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாலில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியோடு அவர்கள் பெறுவதற்கான அந்த ஊடக வலிமையை பெற்று ஒரு யுத்தத்தை போல கருத்தியல் யுத்தத்தை தொடுத்தார்கள். அது தமிழ்நாட்டில் அவர்களால் ஒருபொழுதும் செய்ய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் குறிப்பிடுகின்ற சொல்லில் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் இந்த பிரெஞ்சு குழுக்களும் இந்த ஜனநாயக சக்திகளும் ஜனநாயக சக்திகளும் தொடர்ச்சியாக போராடி கொண்டு அவர்களை அம்பலப்படுத்தி வருகின்ற பொழுது பாரத ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எல்லளவும் கால் ஊன்ற முடியவே முடியாது என்கின்ற நிதர்சனமான நிதர்சனமான உண்மைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பான தோழர்களே, அது operation tmg இருக்கலாம், அல்லது இந்த நினைவேந்தலை தடுப்பதற்காக நினைவேந்தலை தடுப்பதற்காக தொடர்ச்சியாக அடக்குமுறைகளை ஏவிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது இந்த தமிழக அரசு. கடந்த ஏழு ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான மக்கள், குழந்தைகளும் பெண்களும் முதியோர்களும் பங்கு கொண்ட அந்த நினைவேந்தல் நிகழ்வை சென்ற ஆண்டு மிகப்பெரிய வன்முறையின் மூலமாக காவல்துறையின் உதவியை கொண்டு தமிழக அரசு தடுத்தது. அதே தமிழக அரசு தான் ஜெயலலிதாவினுடைய தலைமையில் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளுடைய உதவியோடு ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்கின்ற அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியது. அன்பான தோழர்களே, அந்த தீர்மானத்தை நாங்கள் ஐநாவில் முன்மொழிந்தோம். ஐநா எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியது. நீங்கள் ஐநாவினுடைய அவையை அவமதிக்கிறீர்கள், தொடர்ச்சியாக ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை இனப்படுகொலை என்று எவ்வாறு திருமுருகன் அவர்களை நீங்கள் சொல்வீர்கள் என்ற பொழுது, நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ராஜா உச்சரித்த அந்த செய்தியும் தமிழ்நாட்டினுடைய கசட்டில் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை என்ற சொற்களையும் எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி பாராளுமன்றத்தில் பேசியதும் பல்வேறு தமிழர் பல்வேறு தமிழக தலைவர்கள் இனப்படுகொலை என்று குறிப்பிட்டதையும் வடக்கு மாகாணம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் குறிப்பிட்டு நாங்கள் ஐநாவுக்கு அனுப்பிய பிறகு ஐநாவில் அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவே அப்படியான தீர்மானத்தை நிறைவேற்றிய அதிமுக அரசு இந்த ஆண்டு தொடர்ச்சியாக எங்களுக்கு நெருக்கடிகளை கொண்டு வருகிறது. நீங்கள் மெரினாவில் நெருங்கி வந்த வருவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அடக்குமுறைக்கு உள்ளாவீர்கள், வன்முறைக்கு உள்ளாவீர்கள், நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்ற அச்சத்தை அவர்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
நாங்கள் இதை காவல்துறையோடு முடித்துக் கொள்ள விரும்பவில்லை. அதிமுக அரசு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயலலிதாவின் தலைமையிலாக உருவாக்கப்பட்டவர் இருந்த பிறகு அந்த நிழலில் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். திரும்பவும் நீங்கள் எம்எல்ஏவும் எம்பியாவும் ஆக வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய இந்த நீங்கள் குறிப்பிடுகின்ற பார்ப்பனர்கள் குறிப்பிடுகின்ற இந்த பிரெஞ்சு குரூப்பினுடைய உதவி இல்லாமல், அவர்களுடைய செய்தி இல்லாமல் ஒரு பொழுதும் நீங்கள் வர முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அன்பான எடப்பாடி அவர்களே, மீண்டும் ஒரு முறையாவது உங்கள் நீங்கள் சட்டமன்றத்தில் வந்து அமர்ந்து வேண்டும் என்று சொன்னால் நினைவேந்தலை தடுத்து விடாதீர்கள். அது தேன்கூட்டில் கைவிட்டதை போல் உலகெங்கிலும் செல்லும் அந்த செய்தி அதிமுகவினுடைய அரசு மட்டுமல்ல, இந்திய மோடிய பாசிச அரசு தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நாங்கள் அவர்களுக்கு வழங்கவே மாட்டோம். அது கர்நாடகம் அல்ல, ஆந்திரா அல்ல, குஜராத் அல்ல, மத்திய பிரதேசம் அல்ல, உத்தரப்பிரதேசம் அல்ல, இது தமிழ்நாடு, இது பெரியார் மண். இந்த மண்ணில் நீங்கள் பாசிஸ்டுகள் ஒரு பொழுதும் கால் ஊன்ற முடியாது. நீங்கள் அச்சுறுத்துகிற போல இந்த operation tmg எதுவாக இருந்தாலும் ஜனநாயக சக்திகளிடம் நீங்கள் தோற்றுவிட வேண்டும். எப்படி ஸ்டாலினிடம் பாசிஸ்டுகள் தோற்றார்களோ, எப்படி ஸ்டாலினிடம் பாசிஸ்டுகள் முசோலினி தோற்றார்களோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அந்த வரலாற்றை கற்றுக்கொள்ளுங்கள். பாசிஸ்டுகள் வீழ்த்தப்படுவார்கள், மக்கள் சக்திகளால் வீழ்த்தப்படுவார்கள். நாங்கள் அச்சப்பட மாட்டோம், அச்சப்பட மாட்டோம். கண்டிப்பாக ஜனவரி மே இருபதாம் தேதி மெரினாவில் நாங்கள் கூடுவோம். எடப்பாடி அரசை தெரிந்து கொள். ஜனநாயகத்தினுடைய அந்த கண்ணீர் சிந்துகின்ற அந்த பண்பாட்டு உரிமை, அது அரசியல் போராட்டம் அல்ல, அது எமது பண்பாட்டு உரிமை. ஐயாயிரம் வருடங்களாக நாங்கள் காத்து வருகின்ற அந்த நீர்நிலைகளில் எங்கள் இழந்த சொந்தங்களுக்கு நாங்கள் ஒன்று கூடுகின்ற அந்த பண்பாட்டு உரிமையை தடுக்காது. அந்த பண்பாட்டு உரிமையை தடுக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி மதிமுக அரசு தமிழ்நாட்டில் வேரோடு வீழ்த்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.